Dubai இல் இருந்து லோ கோஸ்ட் ஏர்லைன் சர்வீஸ் வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட flydubai நிறுவனம் தற்போது தொன்னூற்றி ஏழு விமானங்களுடன் நூற்று முப்பத்தொன்று நகரங்களை இணைக்கும் சேவையை முன்னெடுத்து வருகிறது. Dubai இல் நடக்கும் விமான நிறுவனங்களுக்கான கண்காட்சியில் மேலும் புதிதாக எழுபத்தைந்து விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை boeing நிறுவனத்துடன் flydubai குழுமம் முன்னெடுத்துள்ளது. flydubai பயன்படுத்தும் அத்தனை விமானங்களும் boeing நிறுவனத்தின் தயாரிப்புகள் மட்டுமே என்பது மிகுந்த ஆச்சரியமான விடயமாகும். boeing நிறுவனத்தின் seven three seven eight hundred விமானத்தை முதல் தடவையாக ஒப்பந்தம் செய்த நிறுவனங்களில் flydubai-யும் ஒன்று. flydubai நிறுவனத்தின் முதலாவது விமானமும் இதுவேயாகும். கமர்ஷியல் aircraft வகையில் சந்தையில் மிகவும் பிரபல்யமான நிறுவனமாக விளங்கும் boeing அண்ட் ஏர்பஸ் நிறுவனங்களின் விமான வகைகளை கலந்தே அத்தனை ஏர்லைன் நிறுவனங்களும் பயன்படுத்தி வருகிறது. flydubai போன்ற ஒரு சில நிறுவனங்கள் மாத்திரமே ஒரே நிறுவனத்தின் விமானத்தை பயன்படுத்துகிறது. மத்திய கிழக்கு மற்றும் ஆசிய பிராந்தியத்தை இணைக்கும் லோ கோஸ்ட் ஏர்லைன் நிறுவனமாக flydubai நிறுவனம் மிக வேகமாக வளர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் நூற்று எழுபத்திரண்டு விமானங்களுடன் மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக இப்பிராந்தியத்தில் சேவைகளை வழங்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உங்களுக்கு விமானங்கள் மேலே அதீத ஆர்வம் இருக்கா? அப்படி என்ன இது உங்களுக்கான சேனல். விமானங்கள் மற்றும் விமானத்துறை சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Viansha plane-spotter சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் டிக் பண்ணி விடுங்க.